பட்ஜெட்டும் ஹிட், திராவிட மாடலும் ஹிட். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகையை ஒட்டி கோவையில் ஒட்டப்பட்ட பரபரப்பை கிளப்பும் போஸ்டர்கள். கோவையில் மாநகர் மாவட்ட பகுதிகளில் எல்லோருக்கும் எல்லாம் கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், நீ கற்றுக் கொடுக்க நினைப்பது அறிவீனம். பட்ஜெட்டும் ஹிட், திராவிட மாடலும் ஹிட் என்ற பல்வேறு திட்டங்களை எடுத்துரைக்கும் வகையில் தமிழக பட்ஜெட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள் அடங்கிய போஸ்டர்களை மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் முமாசா முருகன் மாநகர் முழுவதும் ஒட்டியது பரபரப்பை கிளப்பியது. இதனைத் தொடர்ந்து கோவையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகை தரும் நிலையில் அவரை வரவேற்கும் விதமாக இதுபோன்ற போஸ்டர் ஒட்டப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த 2025-26 பட்ஜெட் வந்து அனைத்து துறைகளுக்கும் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து பொதுவான மக்களுக்கும் பயன்படுகிற ஒரு பொதுவான பட்ஜெட். அந்த பட்ஜெட் வந்து எல்லா மக்கள் மத்தியில் ரீச்சாக இருக்க வேண்டியதை நாங்கள் ஒரு சுவரொட்டி இன்னும் கோவை தெற்கு தொகுதி மட்டும் இல்லாமல் முக்கியமான இடங்களில் பொதுமக்கள் கூடுகின்ற பகுதிகளில் இந்த சுவரொட்டி ஒட்டியிருக்கிறோம். நாங்கள் மையமாக சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக தமிழக அரசு தளபதியினுடைய தலைமையுடைய அரசு மகளிருக்கு பெண்களுக்கு உதவக்கூடிய வகையிலே பயன்படக்கூடிய வகையிலே ஏராளமான நலத்திட்டங்களை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டு காலமாக செய்து வருகிறார்கள். அது முத்தாய்ப்பாக மகளிர் உரிமைத்தொகை. இதற்கு முன்னாடி தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு என்று அறிவித்திருந்தார்கள். தற்போது தளபதி அவர்கள் அதாவது 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பெண்ணுக்கு பதிவு செய்கின்ற பொழுது, சொத்து பதிவு செய்கின்ற பொழுது 1% அவங்களுக்கு அது பதிவு கட்டணம் வந்து குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முக்கிய தகவலாகும் இது. திராவிட மாடல் அரசுடைய தலைவர், தமிழக மக்களுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய இளம் தலைவர், எதிர்கால தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் சின்னவர்களுடைய அரவணைப்பிலும் உருவாக்கப்பட்ட இந்த பட்ஜெட்டில் வந்து ஏராளமான நலத்திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுகின்ற வகையில் அனைத்து பிரிவினரும் அனைத்து சமுதாய மக்களும் பயன்படுகின்ற வகையில் உருவாக்கப்பட்ட இந்த பட்ஜெட் அனைத்து மக்களும் போய் சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு திராவிட முன்னேற்றங்களை சார்ந்த நாங்கள் அத்தனை பேரும் சுவர் விளம்பரம், சுவரொட்டி விளம்பரம் போன்றவற்றை தற்பொழுது மாண்புமிகு அமைச்சர் எங்களுடைய வழிகாட்டுதலுக்குரிய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய தலைமையில் போற்றுதலுக்குரிய எங்களுடைய மாநகர மாவட்ட செயலருடைய வழிகாட்டுதலின்படி செய்து வருகிறோம்.